Salem Mathurakaliyamman பேசுகிறேன். ஃபோன் புக்கிங் இப்போ போட்டாச்சு, பழைய மாதிரி ஆட்கள் போட்டாச்சு. ஃபோனில் புக்கிங் பண்ணிட்டு எல்லாருமே வரலாம். ஃபோனில் நான் அருள்வாக்கு கேட்கணும், ஃபோனில் நான் சாமி பார்க்கணும், ஃபோனில் எனக்கு ஏதாவது சொல்லுங்கன்னா, ஏதாவது ஒரு உயிர் போகிற பிரச்சனை ஏதாவது ஒன்று சொல்லலாம். சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் ஃபோனில் எனக்கு அதை சொல்லுங்கள் இதை சொல்லுங்கன்னா, இதில் என்ன தெய்வத்துக்கு மதிப்பு இருக்குன்னா, உங்களுக்கு ஃபோனில் நீர் தர முடியுமா? ஃபோனில் உங்களுக்கு இந்தாங்கன்னு கனி எடுத்து தர முடியுமா? இல்லை ஃபோனில் உங்களுக்கு ஏதாவது சொல்ல முடியுமா? அறிவுரை அறிவுரை தான் சொல்ல முடியும், ஆறுதல் தான் சொல்ல முடியும். என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு நான் ஃபோனில் ஏதாவது சொல்ல முடியுமா? ஏதாவது பண்ண முடியுமா? ஏன் இப்படி பண்ணுறீங்க? தயவுசெய்து ஃபோனில் வந்து யாரும் எனக்கு ஃபோனில் அதை சொல்லுங்கள் இதை சொல்லுங்கன்னு கேட்காதீங்க. நேரடியாக வாங்க, ஒரு நாள் தங்குங்க, இருந்து சாப்பாடு போட சொல்கிறேன், சாப்பிட்டு சந்தோஷமாக கேட்டு போங்க. இது உங்கள் தாய் வீடு மாதிரி. ஏன் சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டேங்க? ஃபோனில் சொல்லுங்கள் ஃபோனில் சொல்லுங்கன்னா ஃபோனில் என்னான்னு சொல்கிறது நாங்கள் சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். ஃபோனில் சொல்கிற விஷயம் இங்கே கிடையாது. ரெண்டாவது, அதே மாதிரி இப்போ கோயில் கட்ட டொனேஷன் கொடுத்துட்ருக்காங்க, அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நான் வரட்டுமா வேண்டாமான்னு கேட்குறீங்க. அது வந்து அதுக்குன்னு தனியாக செக்ஷன் ஒதுக்கிட்டாங்க. ஃபோன் புக்கிங் தனியாக இருக்குது, ஃபோன் டெய்லியுமே ஒர்க்கிங் ஆகிட்டு இருக்கு, ஃபோனுக்கு ஆள் போட்டாச்சு, டெய்லியுமே புக்கிங் போயிட்டுருக்கு. இதில் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்டால் அவங்க குழப்பமாகறாங்க, இவங்களும் குழப்பமாகறாங்க. தயவு செய்து அக்கௌண்ட்ஸ் நம்பருக்கு யாரும் ஃபோன் பண்ணாதீங்க. ஃபோன் புக்கிங்க்கு தனியாக ஃபோன் பண்ணுங்கள், அந்த நம்பர் தனியாகவே இருக்குது. அந்த நம்பரை மறுபடியும் நான் போட சொல்கிறேன் சேனலில். கீழே லைவாக போயிட்டு இருக்கிற நம்பர் தான் கோயில் டொனேஷனுக்கு போகிற நம்பர். தயவுசெய்து இதையும் அதையும் நீங்கள் மக்கள் நீங்கள் தான் பிரித்து எனக்கு ஒத்துழைப்பு தரணும். எல்லாம் ஒன்று சேர்த்துனீங்கன்னா இங்கே குழப்பம் ஆயிரும். அதனால் என்னோட சின்ன வேண்டுகோள், தயவுசெய்து புக்கிங் நம்பருக்கு யாரும் கூப்பிடு கூப்பிடுங்க. தயவுசெய்து யாரும் வந்து அக்கௌண்ட்ஸ் நம்பருக்கு கூப்பிடாதீங்க. தயவுசெய்து என்னோட வேண்டுகோளாக கேட்குறேன், ஃபோனில் யாரும் அருள்வாக்கு கேட்காதீங்க. முடிஞ்சால் எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் வந்து நேரடியாக பார்த்துட்டு போங்க. இப்போ வெளிநாட்டில் இருக்காங்க, ரொம்ப முடியாதவங்க இருக்காங்க, அவங்க ஏதோ ஒன்று ரெண்டு டவுட் கேட்கலாம், ஏதாவது ஒன்று பண்ணலாம். ஏன்னா அவங்க ஃப்ளைட் ஏறி இங்கே வரணும், பார்க்க முடியாதவங்க அப்படி இருந்து கூட வராங்க. வெளிநாட்டில் ரொம்ப தூரத்துல இருந்து கூட வராங்க, வந்து பார்த்துட்டு போகிறாங்க. ஆஸ்திரேலியாவில இருந்துலாம் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. ரொம்ப முடியாதவங்க கேட்கலாம். அதுக்குன்னு அங்கேருந்துக்கிட்டே என்ன கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்ல முடியாது. தயவுசெய்து எவ்வளோக்கு உங்களால் முடியுமோ வந்து நேரடியாக பார்த்துட்டு போங்க. பழைய மாதிரி ஃபோன் புக்கிங் வந்துருச்சு, தங்க இடம் வந்துருச்சு, சாப்பாடு செய்ய சொல்லியிருக்கேன், எல்லாரும் வந்து இருந்து பார்த்துட்டு போகலாம். அனைவருக்கும் என்னுடைய வேண்டுகோள். மிக்க நன்றி.